வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா விவசாயத்தில் வெற்றி பெற விவசாயிகள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத ஒரு பதினோரு பாயிண்ட்டாக பிரித்து கொடுத்துருக்கேன். இந்த பதினோரு பாயிண்ட்டை நீங்கள் கண்டிப்பாக பின்பற்றீங்கன்னா விவசாயத்தில் நீங்களும் வெற்றி பெற்று நீங்களும் ஒரு சாதனையாளராக ஆகலாம். அதை பற்றி தான் இந்த முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக சேரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆமாம் விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் விவசாய சம்மந்தமான ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். அதில் பாயிண்ட் நம்பர் ஒன், சரியான பயிர்களை தேர்வு செய்யணுங்க. உங்கள் நிலத்திற்கு ஏற்ற பயிர்களை தேர்ந்தெடுப்பது மிகவும் முக்கியம். காலநிலை, மண் வகை, நீர் கிடைக்கும் தன்மை போன்றவற்றை கருத்தில் கொண்டு பயிர்களை நம்ம தேர்வு செய்யணுங்க. பாயிண்ட் நம்பர் டூ, நவீன விவசாய முறைகளை நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணுங்க. சொட்டு நீர் பாசனம், பசுமை விவசாயம், உயர் விளைச்சல் தரும் ரகங்கள் போன்ற நவீன விவசாய முறைகளை நீங்கள் கற்றுக்கொண்டு அவற்றை பயன்படுத்தி விளைச்சலை அதிகரித்து மகசூல் அதிகமாக பெறணுங்க. பாயிண்ட் நம்பர் த்ரீங்க, மண் மற்றும் நீர் பரிசோதனை. மண் மற்றும் நீரின் வளத்தை அறிந்து கொள்வதன் மூலம் தேவையான ஊட்டச்சத்துக்களை சரியான அளவில் சேர்க்க முடியும். இது பயிர்களின் வளர்ச்சிக்கு மிகவும் உதவும். பாயிண்ட் நம்பர் ஃபோர், பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை. பயிர்களை பூச்சி மற்றும் நோய்களிலிருந்து பாதுகாப்பது மிகவும் அவசியம். ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை முறைகளை பின்பற்றுவதன் மூலம் பூச்சிக்கொல்லியின் பயன்பாட்டை நாம் வந்து குறைக்க முடியுங்க. பூச்சிக்கொல்லி. அடுத்தது வந்து நம்ம விவசாயம் பண்ணுறது மட்டும் முக்கியம் இல்லை. அஞ்சாவது வந்து வணிகத்தை வந்து நம்ம திட்டமிடல் பண்ணி நம்ம வந்து பண்ணணுங்க. அதுக்கு வந்து விவசாயத்திற்கு ஒரு தொழிலாக செய்ய விரிவான வணிக திட்டம் அவசியம். இதில் முதலீடு, வருமானம், செலவு, லாபங்கள் போன்ற விவரங்கள் இருக்க வேண்டும். ஆறு, சந்தைப்படுத்துதல். உங்கள் விளைபொருட்களை எந்த சந்தையில் தேவை அதிகம் என்பதை அறிந்து கொள்ள சந்தை விலை நிலவரங்களை தெரிந்து கொண்டு அந்த இடத்தில் உங்கள் பொருளை சந்தைப்படுத்துதல். மதிப்பு கூட்டுதல். உங்கள் விளைபொருட்களை மதிப்பு கூட்டுவதன் மூலம் அதிக லாபம் பெற முடியும். உதாரணமாக, பழங்களை பதப்படுத்தி அந்த கால சூழ்நிலைக்கு டிமாண்டாக இருக்கும்போது அதை விற்பனை செய்து அதிக விலையை பெறுவது தாங்க மதிப்பு கூட்டுதல். எட்டாவது பாயிண்ட், நேரடி சந்தைப்படுத்துதல். இது எப்படின்னா இடைத்தரகர்களை தவிர்த்து நேரடியாக நுகர்வோருக்கு நீங்கள் விற்பனை செய்வதன் மூலம் அதிக லாபம் பெற முடியும். இல்லைன்னா இடைத்தரகர்கள் வந்து நீங்கள் கஷ்டப்பட்ட லாபத்தை அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அடுத்தது அரசாங்க திட்டங்கள். அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டங்களை பற்றி அறிந்து அவற்றை பயன்படுத்தி கொண்டு நம்ம பயன்பெற வேண்டும். அதேமாரி நம்மளோட நிதி கொள்கை, வங்கி கடன். விவசாயத்திற்கு வங்கி கடன் பெற பல்வேறு திட்டங்கள் உள்ளன. இந்த திட்டங்களை பயன்படுத்தி கொண்டு தேவையான நிதியை பெற முடியும். பதினோராவது பாயிண்ட்டு, காப்பீடு. பயிர்களுக்கு காப்பீடுகள் வந்து அப்போதும் அந்த பயிர்களுக்கு அப்பப்போது காப்பீடு கரெக்டான நேரத்தில் நம்ம பண்ணிடணும். இப்படி காப்பீடு செய்வதன் மூலம் நம்ம இழப்புகளை சந்திக்காமல், பொருளாதார இழப்புகளை சந்திக்காமல் நம்மளோட பயிர்களுக்கு ஏற்ற லாபங்கள் பெற முடியும். கடைசியாக ஒன்றுங்க, நம்ம விவசாயத்தில் நம்ம வெற்றி பெறணுன்னா கடின உழைப்பும் மற்றும் அர்ப்பணிப்பு நமக்கு ஃபுல்லாக இருந்தால் தாங்க வெற்றி பெற முடியும். சரி விவசாயிகளே, நான் விவசாயத்தில் வெற்றி பெற விவசாயிகள் என்ன செய்ய வேண்டும்னு நான் சொல்லிட்டேன். இனிமேலுக்கு அதை நீங்கள் தான் பயன்படுத்தி உங்களோட விவசாயத்தில் வெற்றி பெறணும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கும் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு உத்வேகமாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பார்த்த விவசாய நண்பர்களுக்கு நன்றிங்க.